Hi students, welcome to Chennai I A S Academy. பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து தயாராகக்கூடிய தேர்வுகள் நிறைய தேர்வுகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? குரூப் ஒன் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக் எக்ஸாம், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் நிறைய பேர் அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க. அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோருக்காகவும் இப்போ இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ படிக்க ஆரம்பிக்கிற மாணவர்கள் ஒரு சில சப்ஜெக்ட் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணணும். அதுல மெயினாக அதிகமான கேள்வி எந்த எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி நடக்கக்கூடிய எந்த எக்ஸாம் எடுத்தீங்கன்னாலும் அதுல ஜிஎஸ் கேள்விகள் இருக்குன்னா அதுல ஒரு யூனிட்ல அதிகமான கேள்விகள் இருக்கும். எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் எயிட். ஓகேங்களா? தமிழ் சொசைட்டி அண்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஒரு சொசைட்டி, அந்த டாபிக்ல இருந்து அதிகமான கேள்விகள் மொத்த யூனிட்லையும் அந்த யூனிட்ல இருந்து அதிகமான கேள்விகள் ஜிஎஸ்ல இருந்து வருது. ஓகே, எனிவே அப்ப அந்த யூனிட்லையும் எது அதிகமா வருது அப்படி பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து அதிகமா வந்து கேள்விகள் வருது. அப்ப அந்த திருக்குறள் டாபிக்கை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும், அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் இதுல இருக்கக்கூடிய மொத்த திருக்குறள் டாபிக்கையும் படிக்கணும். அப்போ ஒவ்வொரு குறளையும் அது என்ன அதிகாரம், அது என்ன பொருள் கூறுகிறது, எல்லா விஷயத்தையும் அதுக்கு புக் பேக் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும், அது புக் பேக் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒன் வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து சிக்ஸ்த்து தனியா படிக்கணும், செவன்த்து தனியா படிக்கணும், எயித்து தனியா படிக்கணும், இந்த மாதிரி தேடி தேடி படிக்கிறதை விட நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு சில விஷயங்களை வந்து நாமளே வந்து கான்ட்ரிபியூட், அதாவது இலவசமாக ஒரு சில மெட்டீரியல்ஸோ இலவசமாக ஒரு சில பிடிஎஃப்ஓ கொஸ்டின்ஸோ நம்ம வழங்குறோம் அப்படின்னு சொல்லிருந்தோம். அதன் அடிப்படையில் ஒரு முதல் எடுப்பாக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Chennai IAS Academy சார்பாக என்ன பண்றோம் அப்படின்னா திருக்குறளுடைய சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த திருக்குறளுடைய PDF, ஒரே பிடிஎஃபா மொத்த திருக்குறளும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸோட மொத்தமா நம்ம ஒரே பிடிஎஃபா நம்மளோட வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நமக்கு இருக்குது. ஓகேங்களா? அது போக அது என்னென்ன விஷயங்கள் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஓவர்வியூ கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம அந்த பிடிஎஃப் உடைய ஃபர்ஸ்ட் பேஜஸ். மேற்படி நம்ம கிட்ட ஒன் லைனரான மெட்டீரியல்ஸ், பேராகிராஃபான மெட்டீரியல்ஸும் அதிகமாக இருக்குது. நீங்க மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி மெட்டீரியல்ஸும் நீங்க வந்து அவைலபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அதாவது சிக்ஸ்த்து பாருங்க, சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த்ல இருந்து ஆரம்பிக்கணும். இப்போ சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான ரெண்டு இயல்கள்ல வந்து இருக்குது. இயல் ரெண்டுல வந்து ஒரு கடவுள் வாழ்த்து முதல் குறளாக அதுல இருந்து ஆரம்பிக்கணும். கடவுள் வாழ்த்து, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அப்ப படிக்கும்போது அந்த குறள் அதுக்கு இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளோட படிக்கணும். ஒரு சில டைம் வந்து வார்த்தையில டேஷ் பண்ணி இதுல என்ன வார்த்தைகள் வருது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குறள் வந்து பாத்தீங்கன்னா என்ன அதிகாரத்தை அடிப்படையில் வருகிறது அதுவும் கேட்பாங்க. அந்த குறளுடைய பொருள் என்ன, அகரம் அகரமே எழுத்துக்களில் தொடக்கம், அதன் அதே போல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம், இந்த மாதிரி மீனிங் வச்சு வந்து குறள்களை கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு தலைப்புலையும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு குறள் கொடுத்துருக்காங்க. அதை விட முக்கியமானது ஒவ்வொரு கிளாஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நூல் கொடுத்துட்டு அந்த நூலை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல்கள், ஓகே, அந்த நூலை குறி வச்சு ஒரு சில முக்கியமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுல திருவள்ளுவரை பத்தியோ திருக்குறளை பத்தியோ முக்கியமான தகவல்கள் இருக்கும். இதை வந்து முதலெடுப்பாக படிக்கிறவங்க கேர்ஃபுல்லா படிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, திருவள்ளுவரை பத்தி இருக்கக்கூடிய ஒரு சில இதுதான் பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், சென்னா போதர் சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஓகே, சிக்ஸ்த்துல ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மூணு நாலு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திருக்குறள் வந்து எத்தனை பாலா பகுத்திருக்காங்க, எத்தனை குறட்பாக்கள் இருக்கிற, எத்தனை அதிகாரங்கள் இருக்கிற, இது என்ன எது கீழே வருது, பதினெண்டு கீழே கீழே வருது, இந்த மாதிரி குறிப்புகளோட சேர்த்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் அப்படியே கட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுதான். அதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸ் இருக்கக்கூடிய அந்த குறளுக்கு தகுந்த புக் பேக் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக நாங்க அதையும் விட்டு விடலை. ஏன்னா இதுல இருந்து கொஸ்டின் வரலாம், நாளைக்கு இதுவே வரலாம். ஓகே, மகிழ்ச்சி, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாராளமான கொஸ்டின் கேட்கலாம். ஒருவருக்கு சிறந்த அணி எது, இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன பாருங்க, இனிய டேஸ் இன்னாத கூறல் கனியிருப்ப டேஸ் கோவம் தற்று அப்படின்னா அந்த குறளை நம்ம படிக்கணும். இனிய உணவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, இந்த மாதிரி வந்து அதிகாரத்தோட அந்த குறளுக்கு வார்த்தைகளோட படிச்சுக்கணும். அதுக்கு புக் பேக் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு பயன்படும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்ல இருக்கக்கூடிய பொருத்தமான குறள் என்ன இந்த மாதிரி கேட்கலாம். அதுக்கப்புறம் மெயின்ஸ், ஓகே, குரூப் டூக்கு மெயின்ஸ்ல பேப்பர் ஒன் பயன்படுத்துறவங்களும் இந்த இதை நீங்க பயன்படுத்தலாம், தாராளமா இதை பயன்படுத்தலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து ஒவ்வொரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க செவன்த்து, அப்ப அதே மாதிரி திருப்பி செவன்த் வரும்போது திருப்பி ஒரு பேராகிராஃப். ஓகே, திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் இதுதான் திருக்குறள். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசமான தகவல்களோடு இந்த திருக்குறள் பிடிஎஃப் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ரெடியா இருக்கு. ஓகேங்களா? மொத்தமா எல்லாமே எல்லா கிளாஸ்ல இருந்தும் மொத்தமா நம்ம எடுத்து வச்சிருக்கோங்க. கேர்ஃபுல்லா லிசன் பண்ணி முடிச்சிருக்கோம். பாருங்க, இது வந்து டுவெல்த். ஓகே, கடைசியா வந்து டுவெல்த் இருக்கக்கூடிய ஒரு சில குறள்கள், மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா குறள்களும். ஓகே, டுவெல்த்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது குறள் மேல இருக்கும். டுவெல்த்ல இந்த பாக்ஸ் தகவல்கள் ரொம்ப வித்தியாசமான நிறைய பாயிண்ட் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சில திருப்பி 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 கேட்கப்பட்ட கேள்விகள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே வையகம் சொன்னது பாரதிதாசன். இந்த மாதிரி வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டி திருவள்ளுவனுக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடைய தமிழ் சரி இந்தியாவுடைய கடைசி இடத்துமா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே குறிப்புகள் பக்காவா நம்ம பிடிஎஃப் ரெடி பண்ணிருக்கோம். ஓகே, அப்ப அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து மிக மிக பயனுள்ளதா இருக்கும். இந்த பிடிஎஃப் நம்மளுடைய வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நம்ம கொடுத்துருக்குறோம். இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.